ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம மதுரையில் இருக்க கல்லந்தரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம் ரத்த ஊசி ஏற்றுறதுக்காக. நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ஓபி பார்க்குறதுக்குலாம் இப்போ தான் பேஷண்ட் வந்துட்டுருக்காங்க. பெட்டே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் என்னென்னா, எதிர்த்தாப்புல இருக்க மெடிக்கலில் வந்து ஒரு ட்ரிப்ஸ் பாட்டில் மாதிரி இருக்குது, அது வாங்கணும். மெடிக்கல் வந்து இன்னும் திறக்கலை. நானும் ஒரு 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், திறக்கலை. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பக்கத்து ஸ்டாப்பில் போய் வாங்க போனாங்க. அவங்ககிட்ட தான் காசை கொடுத்து விட்டு அந்த ட்ரிப்ஸ் பாட்டில் நான் போய் வாங்கினேன். ரத்தம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு 12 புள்ளி இருந்துச்சு. அப்புறம் 11 ஆச்சு, அப்புறம் 10 ஆச்சு. இப்போ டெலிவரி டேட் நெருங்கினால எனக்கு 10.1 தான் இருக்குது. இது எனக்கு செகண்ட் ப்ரெக்னென்சி. இதில் இன்னும் எனக்கு ஒரு ரூபா கூட கவர்மெண்ட் அமௌண்ட் வந்து ஏறவே இல்லை. இந்த செவத்தில் ஒரு பாம்பு வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? பாம்பு வரைஞ்சதாலேயும் என்னமோ தெரில, அந்த இடத்துல ஒரு பாம்பு போச்சு. ட்ரிப்ஸ் பாட்டில் வாங்கிட்டு உள்ளே வந்து பார்த்தா பெட்டு எல்லாமே ஃபுல்லாயிருச்சு. அப்புறம் ஒருத்தவங்க ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் ஏற்றினேன். இது வந்து ரத்தம் கம்மியாக இருக்கனால 4 டோஸ் போட சொல்லியிருக்காங்க. போட்டு முடிச்சுட்டு வெளியே போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே ஒரு ஆட்டோ வந்துருச்சு. எனி டைம் இது அழகர் கோயில் ரோடுனால ஆட்டோ இருந்துகிட்டே தான் இருக்கும். பக்கத்து ஸ்டாப் தான் எங்கள் வீடு. அப்புறம் இறங்கி எங்கள் வீட்டுக்கு மெயின்லேருந்து 1 கிலோமீட்டர் வந்து உள்ளே நடக்கணும். அப்படியே இந்த வெயிலில் பையன் நடந்து போயிட்டேன். இந்த ப்ரெக்னென்சிக்கும் எனக்கு அமௌண்ட் ஏறலை. போன ப்ரெக்னென்சி என்னோட பாப்பாவுக்குமே அவ்வளோவா அமௌண்ட் ஏறலை. இதை எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் நர்ஸ்கிட்டையும் சொல்லிட்டேன், ஏறு ஏறுன்றாங்க. ஆனால் ஏறவே இல்லை கடைசி வரைக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.